யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒருத்தர் நம்மளை வந்து சட்டை பிடிக்கிறாரு. அந்த சட்டையை வந்து நம்ம பிடிச்சி லாக் பண்ணி எடுத்துட்டு அவருடைய கையை லாக் பண்ணிடுறோம். லாக் பண்ணிட்டு அவர் எப்படி சரண்டர் பண்ணுறாரு, இதுதான். அதே மாதிரி நம்ம சரண்டர் பண்ணும்போது அவர் நம்மளை திருப்பி தாக்கவும் முடியாது. லாக்னா அதுதான். லாக்னா பூட்டு. இப்போ ஒரு செல்போன் இருக்குது, அதுக்கு நம்ம பூட்டு இருந்துச்சுன்னா அதை ஓப்பன் பண்ண முடியாது. அதுதான் லாக்கு. அதனால நம்ம போடுற லாக் வந்து அந்த மாதிரி தான். நம்மளை வந்து தாக்கவும் முடியாது, தப்பிக்கவும் முடியாது. இதுதான் அந்த லாக்கினுடைய ஒரு சிறப்பு. சரிங்களா? இப்போ பாருங்க, இது எப்படின்னு பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஆனால் கொஞ்சம் ஆபத்தானது. சரிங்களா? தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. அதனால நீங்கள் யாராவது ஒரு குருமார்கிட்ட இதெல்லாம் வந்து பயிற்சி பண்ணுங்க. பயிற்சி பண்ணீங்கன்னா நல்லது. நல்லபடியாக இது பண்ணுங்க. உங்களுக்கு பயிற்சி தேவைன்னா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. எங்கள் ஆசான் இருக்கார், வர்மக்கலை ஆசான் கோபி ஆசான் இருக்கார். அவரும் வந்து நல்லா ட்ரைனிங் கொடுக்குறாரு. எல்லாம் இப்போதைக்கு பயிற்சி சிலம்பம் போது, வர்ம பிடி போது, வர்ம கலையும் கற்றுக் கொடுத்துன்னு இருக்காரு. நீங்கள் யாராவது கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. ஐயா நம்பரை தரேன், என் நம்பரை தரேன். இதை இவர் சிலம்ப சரவணன் இருக்கார், அவரு நம்பரும் இருக்குது. என்ன உங்களுக்கு பயிற்சி வேணாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணி எங்களை வந்து இந்த பிடி வந்து வர்ம பிடி. இந்த வர்ம பிடியிலையும் வந்து அதில் வர்ம தொடுதல் ஒன்று இருக்குது. இப்போ ஒருத்தர் நம்மளை சட்டையை பிடிக்கிறாரு. அந்த சட்டை பிடிப்பை நம்ம ரிலீஸ் பண்ணி அவரை லாக் பண்ணுறோம். அந்த லாக் பண்ணி அவரை நிற்க வைக்கிறோம். இந்த லாக்லேருந்து அவரை தப்பிக்கவும் முடியாது, தாக்கவும் முடியாது. இதுதான் அந்த லாக்கினுடைய ஸ்பெஷல். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு ட்ரைனிங் வேணும், கற்றுக்கணும் அப்படின்றவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் இங்கே வந்து வேலூரில் பயிற்சி கொடுத்துன்னு இருக்கோம். பாருங்கள், ட்ரை நீங்கள் பிடிங்க. இப்படி பிடிக்கிறாரு. இப்போ பாருங்கள், இந்த கை வந்து ஆப்போசிட்டில் பிடிக்கணும். இப்படி எடுத்தால் தான் இந்த இடம் லாக் ஆகும். இந்த இடம் லாக் ஆகணும். இல்லைன்னா இப்படி பிடிச்சின்னா அவர் திரும்பிடுவார். இந்த இடத்த நம்ம பிடிக்கும் போது கிட்ட காமிங்க கொஞ்சம் அப்படியே. இது பாருங்க, இப்போ பிடிச்சாரு. இந்த இடத்த இப்படி தட்டும் போது ஓப்பன் ஆகிடும். இந்த இடம் லாக் ஆகிடும். இந்த இடம் லாக் ஆகணும். நம்ம அந்த கை இப்படி திருப்புறோம். இப்படி திருப்பும் போது இந்த பூட்டு நம்மளுக்கு அவருடைய கை பூட்டு இங்கே நம்மளுக்கு லாக்கில் இருக்குது. இந்த கையும் கிரிப்பாக நம்மளுக்கு இது பண்ணும். ரெண்டாவது இந்த கையை எடுத்து இங்கே வைக்கிறோம். இந்த முழங்காயும் இந்த முழங்காயும் ஒன்றா உட்காரணும். அப்போ இந்த இடத்துல கொடுத்துட்டு அழுத்தும் போது எதிராளி குத்துங்க பார்க்கலாம். பாருங்க, குத்த முடியாது. இது நம்ம ஒடிச்சிட்டுனா அவரால் ஒன்றும் பண்ண முடியாது, குத்த முடியாது. இந்த ஒரு லாக் இருக்கு. இந்த லாக்கை வந்து இப்போ ஸ்பீடாக பண்ணுங்க. டக்குன்னு பிடிங்க. இது லாக்.
இது லாக்கு. சரிங்களா? அப்படியே அப்படியே இந்த பக்கம் வாங்க, அப்படியே இந்த பக்கம் வாங்க. கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. இது பாருங்க, இங்கே நம்ம கைத்தில் ஒரு கொடுக்குறோம். இந்த இடத்துல ஒரு வர்ம பாயிண்ட் இருக்குது. இந்த நரம்புன்றோம் இல்லைங்களா, இந்த நரம்பை நம்ம வந்து டச் பண்ணும்போது அவருக்கு வந்து மழக்க நிலை வரும், சிறுமூளை பாதிக்கும். நம்ம இதை வந்து பிடிப்பு, இது எப்படி திருப்பணும், எந்த இடத்துல எவ்வளோ மாத்திரை, அதாவது வர்மத்தில் சொல்லுவாங்க ஒரு மாத்திரை அளவுன்னு. அதனால் அதனுடைய பவர் எவ்வளோ கொடுத்தா என்ன ஆகும், எந்த பக்கம் இழுத்தா என்ன ஆகும், இதை வந்து எங்கள் ஆசான் வந்து நீங்கள் நேரடியாக வரும்போது சொல்லிக் கொடுப்பாரு. சரிங்களா? இந்த லாக்கை வந்து யாரும் செய்யாதீங்க, ரொம்ப ஆபத்தானது. இதுக்கு நீங்கள் செஞ்சு ஏதாவது வந்துச்சுன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. சரிங்களா? ஓகே.